ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome to the channel Oon Virunthu. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபியில் தான் பார்க்க வந்திருக்கேன். karuvattu choru. சொல்கிறப்பே நாக்கில் எனக்கு அப்படியே எச்சி ஊறுது. ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். நூறு கிராம் karuvadu, கடுவுளுந்தம் பருப்பு, சீரகம் அரை அரை ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி விழுது ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து நம்ம மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து கடாய் சூடானதை ஆட் பண்ணதுக்கப்புறம், நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுந்த பருப்பையும் சீரகத்தையும் சேர்த்து பொரிய விட போகிறோம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அதை லைட்டாக ஒரு பொன் நிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பொன் நிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம அது கூட இஞ்சி விழுதை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். பூண்டு இல்லை, இஞ்சி மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். ஏன்னா அந்த அந்த காலத்து அத்தன்டிக் ரெசிபி அப்படின்றப்போ வந்து பூண்டு அவ்வளோவா யூஸ் பண்ணுறதில்ல. அதனால நான் பழைய ரெசிபிஸ் எதுலேயுமே வந்து அந்த காலத்து ரெசிபி எதுலேயுமே வந்து பூண்டு சேர்க்க மாட்டேன். வெறும் இஞ்சி தான் இருக்கும். அது நல்லா வந்து இஞ்சியும் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே அந்த நெத்திலி கருவாடு அப்படியே தூவி விட்டுடலாம். இப்போ நல்லா நெத்திலி கருவாடு தூவி விட்டுட்டு ரெண்டு கிளறி கிளறி விடுங்க. இந்த பக்கம் ஒரு கிளறு, அந்த பக்கம் ஒரு கிளறு, நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே கருவாடோட சுவாசம் அப்படியே வீடெல்லாம் மணக்க ஆரம்பிக்கும். If your karuvadu lover, டெஃபினட்டாக அதை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து எச்சி ஊறும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி விட்டுக்கலாம். ஒரு அரை அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அது நல்லா வந்து கொதித்து வற்றி வரணும். அதுக்காக நம்ம தண்ணி ஊற்றுறோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லைட்டாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்றோம். ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் விடுற அளவுக்கு. புளி நம்ம சேர்க்கறதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் வந்து சேர்க்குறோம், அவ்வளோதான். இது ஆப்ஷனல் தான். இது தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இது நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு கொதித்து நல்லா வத்தட்டும். வத்துனதுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆல்ரெடி வேக வச்ச ரைஸை காய வச்சு, ஐ மீன் ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதை இது கூட வந்து போட போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும். இல்லைன்னா கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடு நல்லா வந்து வெந்துருச்சு, அந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி வற்றுனதுக்கப்புறம் லைட்டாக மேலே பூ போல் அந்த கொத்தமல்லியை லைட்டாக தூவி விட்டு ரைஸையும் சேர்த்து இந்த கருவாடோட அப்படியே ரெண்டு கிளறு கிளறி மேலே கருவாடை வச்சு ஒரு கடி கருவாடு ஒரு கடி கருவாட்டு சோறுன்னு சாப்பிட்டீங்க அப்படின்னா அருமையான கருவாட்டு சோறு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணியிருந்திருக்க மாட்டீங்க. வேறு எப்பயும் மிளகு பொடி, மல்லிப்பொடி இந்த மாதிரி நிறையா மசாலாஸ் போட்டு தான் நம்ம கருவாடு பண்ணி பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியான சிம்பிளான இன்க்ரீடியண்ட் வச்சு செஞ்சு பாருங்கள். டெஃபினட்டாக உங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிக்கும். ஈவன் வந்து கிட்ஸு கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா Like, share and subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் yummiest karuvattu choru. Thank you. Keep வாட்சிங்.